அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம், அத்தியாயம் 24. ஓர் உடைந்த நகம். இப்பொழுது எதற்காக கியூபெக் நகரத்திற்கு தொலைபேசி என கோபமானார் வில்சன். அந்த வாரிசுக்கார பெண்ணை பற்றியே இன்னமும் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லை இல்லை என்றார் பாய்ரோ. ஆனால் செய்யும் துப்பறிதலில் ஒரு ஒழுங்குமுறையும் வரைமுறையும் வேண்டுமல்லவா? எடுத்துக்கொண்ட ஒரு பிரச்சனை முடிந்த பிறகுதானே அடுத்தடுத்து கையில் எடுத்துக்கொண்டு முன்னேற முடியும் என்றுவிட்டு, இதோ செல்வி ஜானே இருக்கிறார், அவரை அழைத்து கொண்டு நீங்கள் இரவு உணவு அருந்த மேஜைக்கு செல்லுங்கள். எத்தனை சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரத்தில் நானும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்கிறேன். எவ்வித ஆட்சேபனையும் இன்றி பூரணமாக இதற்கு ஒப்புக்கொண்டு ஜானேவுடன் உணவக பகுதிக்கு நகர்ந்தார் வில்சன். அப்பொழுது அப்பெண் எப்படி இருந்தாள் என பேச்சை ஆரம்பித்தார் ஜானே. சராசரி உயரத்தை காட்டிலும் சற்றே அதிக உயரம், கருப்பு, தடிமனான சொரசொரப்பேறிய தோல், கூரான முகவாய், நாசி, நடுத்தர உடல்வாகு. விண்ணப்ப படிவத்தில் பூர்த்தி செய்ய உதவுவது போல பேசுகிறீர்கள் என்றார் ஜானே சிறு புன்சிரிப்போடு. விண்ணப்ப படிவ குறிப்புகள் சராசரி, நடுத்தரம் இவ்விரு வார்த்தைகளால் ஆனவைதான். மூக்கு நடுத்தரம், வாயு சராசரி, நெற்றி சராசரி, முகவாயு சராசரி. அது சரி திரு வில்சன், வாய் சராசரி என்றால் என்ன அர்த்தம்? அடக்க முடியாமல் இருவரும் சிரித்து கொண்டனர். அப்பொழுது இன்ஸ்பெக்டர், உங்களை பொறுத்த மட்டில் கண்கள் அசாதாரணம் என்றுதான் போட வேண்டும் என்றார். ஆயினும் அவற்றின் நிறம் சாம்பல் நிறமல்லவா? அதில் என்ன கவர்ச்சி இருக்கின்றது? சாம்பல் ஒரு கவர்ச்சிகரமான நிறம் அல்ல என உங்களிடம் வந்து யார் சொன்னது? செல்வி ஜானி. சரி சரி, ஆனே பற்றி இன்னும் சொல்லுங்கள். அவர் இப்பொழுது ஆனே மோரிசாட் இல்லை. இது புது செய்தி. அவர் ஆனே ரிச்சர்ட்ஸ் திருமணமாகியுள்ளது. அவரது கணவரும் வந்திருந்தாரா? இல்லை. ஏன் கூடாது? ஆச்சரியம். அவருக்கு கனடாவிலோ அமெரிக்காவிலோ அவசர வேலையாம். பிறகு ஆனேயின் வாழ்க்கை திருப்பங்கள் சிலவற்றை சொன்னார் வில்சன். இந்த சம்பாஷணையை அப்படியே அவர் முடிவிற்கு கொண்டு வரும்போது பாயிரோ வந்து சேர்ந்து கொண்டார்.
துப்பறியும் நிபுணர் சற்று மனமுடைந்து காணப்பட்டார். என்ன விஷயம் கேட்டார் துப்பறியும் இன்ஸ்பெக்டர். நான் அனாதை இல்லத்தின் முதல்வரோடு நேரடியாக பேசிவிட்டேன். எந்த நிலையில் ஆனே அந்த இல்லத்தில் ஒப்படைக்கப்பட்டார் என்பதை அப்படியே ஆனே ரிச்சர்ட்ஸ் கூறியது போலவே அவரும் சொன்னார். கியூபெக் நகரை விட்டு சாராய வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஒரு பிரெஞ்சு ஆளோடு ஓடிய குழந்தையின் தாயாரை பற்றி வெளிப்படையாகவே பேசினார். இனி தனது குழந்தை தன்னுடைய நிழலுக்குள் வரவே வராது என்பதில் முழு சுதந்திரத்தை அந்த அம்மாக்காரி அனுபவித்தார் என்றார். கசமுசா நிறைந்த ஏதோ தொழிலுக்குள் கிசலி நுழைந்துவிட்ட அளவு மட்டும் முதல்வருக்கு அப்பொழுது தெரிய வந்துள்ளது. குழந்தைக்காக நிறைய பணம் அனுப்புவாராம். ஆனால் ஒரு முறை கூட சந்திப்பிற்கு அவர் பிரியப்பட்டிருக்கவில்லை. இன்று காலை நாம் என்னவெல்லாம் கேட்டிருந்தோமோ அது இந்த உரையாடல் மறுபடியும் உங்களிடம் ஒப்பிக்கப்பட்டுள்ளது இல்லையா? அப்படியே. ஆனால் இது கொஞ்சம் விலாவரியாக 6 வருடங்களுக்கு முன்னால் மகளிருக்கான உடை அலங்கார நிபுணராக சாதித்து காட்ட இல்லத்தை விட்டு கிளம்பியிருக்கிறார் ஆனே. இது இயலவில்லை. பிறகு யாரோ ஒரு பெண்மணிக்கு பணிப்பெண்ணாய் ஆகிறார். அதே பணியிலிருந்தபடி கியூபெக் நகரத்திலிருந்து இங்கிலாந்திற்கு பயணமாகியிருக்கிறார். அடிக்கடி கடிதமெல்லாம் போட்டதில்லையாம். ஆனால் வருடத்திற்கு இருமுறை முதல்வரை தொடர்பு கொண்டு தனது நிலைமையை பேசியிருக்கிறார். மரண விசாரணையின் சாராம்சத்தை செய்தித்தாள்களில் படித்தவுடன் அதில் இடம்பெற்றிருந்த மேரி மோரிசாட்டும் 20 வருடங்களுக்கு முன்னால் கியூபெக்கில் வாழ்ந்த மோரிசாட்டும் ஒருவரே என்பது முதல்வருக்கு உரைக்கின்றது. அந்த கணவன்? கேட்டார் வில்சன். மேடம் கிசலி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பது சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த கணவன் நமக்கு முக்கியமாகிறான் இல்லையா? நானும் இப்படியேதான் நினைத்தேன். இதுவும் எனது இப்போதைய தொலைபேசி சம்பாஷணைக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று. கொடுமையான வாழ்க்கையை கணவன் என்னும் போர்வையில் கிசலிக்கு அளித்துள்ள சார்ஜ் ஏதோ ஒரு சண்டையில் கொலை செய்யப்பட்டு விட்டானாம். பேசிக் கொண்டிருந்த பாய்ரோ சற்று நிதானித்தார், நிறுத்தினார். பிறகு விருட்டென நிமிர்ந்து, இப்பொழுது ஓரிரு நொடிகளுக்கு முன்னால் நான் என்ன சொன்னேன்? கடைசியில் சொன்னது அல்ல, அதற்கு முன்.
அதற்கு முன் சொன்னது எனக்குள் ஒரு யூகம் இருந்தது. அது என்னை அறியாமல் வெளிவந்தது. என்னது? மின்னல் நேரத்தில் மறந்துவிட்டேனே. என்ன சொன்னேன்? மிக முக்கியமான அர்த்தம் நிறைந்தது அது. நினைவில் இல்லையே என அங்கலாய்த்தார். பாய்ரோ குறிப்பிட்டு தேடுவது இதுவா என்று கேட்டு பேசிக்கொண்டிருந்த சில விஷயங்களை திரும்ப சொல்லி ஞாபகப்படுத்தினார் வில்சன். பலனில்லை. பாய்ரோ மறுத்து தலையசைத்தார். திருப்தியற்று போனார். வில்சன் நினைவுபடுத்திய ஒவ்வொன்றுக்கும் இல்லை இல்லை என்றும் ம்ஹும் என்றும் மறுத்தும் இது கிடையாது நண்பா, இல்லை இல்லை என்றும் சொன்னார். பிறகு கடைசியாக சரி, எதுவோ அது போகட்டும், விட்டு விடுங்கள் என்று விட்டு ஜானே பக்கம் திரும்பி வேறேதோ பேசத் துவங்கினார். இரவு உணவு சாப்பிட்டு முடிந்ததும் உணவகத்தின் வெளியே உள்ள திறந்தவெளி தோட்டத்தில் அமர்ந்து சூடாக தேநீர் குடிப்போம் என பிரியப்பட்டார் துப்பறியும் நிபுணர். மகிழ்ச்சியாய் ஒப்புக்கொண்ட ஜானே தனது கையினை நீட்டி உணவு மேஜையில் கிடந்த அவரது கைப்பை மற்றும் கையுறை ஆகியவற்றை எடுக்கலானார். இரண்டையும் சேர்த்து தன் பக்கமாய் இழுத்த போது ஷ் ஹா என முணங்கினார் அவர். அது ஒரு வலி முணங்கல். எனவே உடனடியாய் என்ன ஆயிற்று ஜானே என கரிசனமாய் கேட்டார் எர்குல் பாய்ரோ. ஹோ, இது ஒன்றுமில்லை என சிரித்தார் ஜானே. பாதி உடைந்து துருத்தி கொண்டிருந்த ஒரு நகம் கையுறை மாட்டி இழுத்துவிட்டது. சிறு வலி, வெட்ட வேண்டும். திடுமென கற்சிலையாய் அனைத்து உணர்வுகளும் ஸ்தம்பித்து போனவராய் அப்படியே உட்கார்ந்து விட்டார் பாய்ரோ. ஹோ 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 என மூச்சு முட்ட முணுமுணுத்தார். அவர் கண்கள் பீதியில் விரிந்திருந்தன. ஆச்சரியம் மிக ஏனைய இருவரும் துப்பறியும் நிபுணரையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தனர். திருமிகு பாய்ரோ, திருமிகு பாய்ரோ என அவசரமாய் அலறினார் ஜானே. என்ன ஆயிற்று உங்களுக்கு என அவரது தோள் பிடித்து உலுக்கினார். ஏன் பிரம்மை பிடித்தார் போலாகிவிட்டீர்கள்? தலையை இடவலமாக உலுக்கி நிகழ்காலத்திற்குள் நுழைந்த பாய்ரோ, திருமதி ஆனே ரிச்சர்ட்ஸின் முகம் ஏன் எனக்கு இத்தனை பிரபல்யமாக இருக்கிறது என்று இதோ இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். அதனால் என்று ஜானேவிற்கு பதில் தந்த பாய்ரோ சொன்னார். திருமதி ஆனேயை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். விமானத்தில், கொலை நிகழ்ந்த அதே விமான பயணத்தில் தனது நகத்தினை சீர் செய்ய நகை கத்திரியை கொண்டு வருமாறு இவரைதான் சிசிலி அனுப்பினார்.
ஆமாம், அப்பொழுது அங்கு ஆனே மோரிசாட், ஹார்பரி பெண் சீமானின் பணிப்பெண். அத்தியாயம் 24 முடிந்தது. அகதா கிறிஸ்டி.